கொஞ்சம் டீ தூள் ஊற்றிட்டேன். கொஞ்சம் தெரியலையே. ஆ?
காலை.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ சூரிய எந்திரிச்சான், தண்ணி வைக்கணும். கொஞ்சம் போய் சூரிய தண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அண்ணா, அண்ணா, சூரிய அண்ணா, தண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். நான் இவனை அண்ணான்னு சொல்லணுமா, இவனை தாத்தான்னு சொல்லுவான்?
ஸ்டூபிட் முட்டாள்.
ஆ?
பியூட்டிஃபுல் முட்டாள்.
ஸ்டூபிட் முட்டாளாம். பார்த்துங்க, நான் ஸ்டூப்பிட்டு முட்டாள். சரி, லூசா? யார் லூசு? யார்? நீ தான் லூசு. சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம் சொல்லு. ஆ, போதும், போதும்.
வணக்கம், வணக்கம். பாப்பா நாளைக்கு, இன்னைக்கு, நாளைக்கு. இன்னைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி, நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், பாயசம், லட்டு, கொத்தமல்லி, சிகப்புக்காய், கத்திரிக்காய், ஆப்பிள், அனைத்து பழம், வாழைப்பழம், வாழைப்பழம், தக்காளி, தக்காளி பூ, தக்காளி பூ, ஆவாக்காய், வெண்டைக்காய், பீன், சிகப்புக்காய், சிவப்புக்காய், சிகப்புக்காய், ஆப்பிள், கோக்காய்,
பேசிட்டானா? Right, okay. அப்புறம் ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க, ஆனால் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுற இடத்த முன்கூட்டியே சொல்லுங்கள், நானும் வர சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு மாதாவரத்தில் டிஎம்கே உடைய ஆளுங்க ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அட்ரஸ் தெரியாது எனக்கு. அட்ரஸ் தெரிஞ்சால் உடனே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்க. அது ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, அந்த இதுக்கு கூப்பிட்ருக்காங்க. பிரபு சார் மாதிரி ஒரு சாங் பண்ணுங்க, அரைச்ச சந்தனம் அதுக்கு பண்ணுங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் எப்படி வந்துச்சுன்னா, நம்ம வடிவேல் சேகர், இப்போ நான் காண்டாக்ட் பண்ணுவேன் இல்லையா, இங்கே ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு contact Vadivel Sekar number, contact Vijayakanth Kumaresan, Vijayakanth Kumar number, அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி அது மூலமாக கிடச்ச ஒரு பிஸ்னஸ் தான் இது. பரவாயில்ல, நம்ம ஷார்ட்ஸும் பார்த்து பிஸ்னஸும் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு அங்கே போய் எனக்கு பிரபு சார் டான்ஸ் மாதிரி அட்ரஸ் தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக போகிறேன், வாங்க. ஓகேவா? ரைட். இதோட 5ஆம் தேதி திருவண்ணாமலையில் கனகா ஏஜென்சி உரிமையாளர் நாகராஜ் அவர்களுடைய இல்ல திருமண விழா. அது எல்லாருக்கும் தெரியுமா? எனக்கு தெரியாது, அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில் அவருடைய இல்ல திருமண விழாவில் நம்மளுக்கு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. ஈவினிங் ரிசப்ஷனில் கண்டிப்பாக வாங்க. ஓகேவா? சொல்லிட்டேன் நான் ஃபஸ்ட்டு. அதுவும் எப்படின்னா, இந்த ஷார்ட்ஸ் பார்த்தா வந்து ஷார்ட்ஸ் பார்த்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு என்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. என்னை பதிலாக வடிவேல் சேகரை கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. உடனே அவருக்கு கான்டாக்ட் ஆகி என்னை ஃபோன் பண்ணி ஓகே இருக்குது. இது நல்ல விஷயம் தானே.
ஆட்டக்காரா.
ஆமாம், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ப்ரோக்ராம் தான் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
உதவி அல்ல ஆட்டக்காரா.
ஆமாம், நேற்று ஒய்ஃபுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இருமல் போயிடுச்சு, சளி போயிடுச்சு, தொண்டை வலி போயிடுச்சு, ஒன்றும் இல்லை, மாஸ்க் எடுத்துட்டேன். ஒய்ஃபுக்கு பயங்கர ஃபீவர். அன்றைக்கி என்னது
சூடு.
நேற்று ஆக்சுவலாக கிருஷ்ணன் வேஷம் போகலான்னு இருந்தாங்க. என் பேரனுக்கும் கிருஷ்ண வேஷம் போகலாம், இவனுக்கும் கிருஷ்ண வேஷம் போகலாம், பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வைக்கலாம்னு பார்த்தாங்க. முடியல, எங்கள் ஒய்ஃபால் முடியல, பயங்கர ஃபீவர், த்ரோட் பெயின், படுத்துட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட வாங்கினா வரமாட்டேங்கிறாங்க, டாக்டர் பயப்படுவாங்க அவங்க. செம்ம ஃபீவர், மருமகளுக்கும் ஃபீவர், இப்போ பையனுக்கும் தொண்டை வலி ஃபீவர். ஒருத்தர் வந்துச்சுன்னா லைனாக வீட்டில் எல்லாருக்கும் வந்துடும். சூரிக்கு தான் இன்னும் வரல. வரணுமா? இல்லை, வரணுமான்னு கேட்டேன். உண்மையை சொல்கிறேங்க, சூரிக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் உடம்பு நல்லா இருக்குது. நான் வந்து கொரோனாவில் ஹாஸ்பிட்டல் இருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில், பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் வேளச்சேரியில் இருந்தேன். என் லங்ஸ் வந்து 42% டேமேஜ் ஆயிருந்துச்சு கொரோனாவில். அப்போது எங்கள் அப்பாவுக்கும் ஃபீவர் வந்து போச்சு, எங்கள் ஒய்ஃபுக்கும் ஃபீவர் வந்து போச்சு.
ஜாலி.
ஆனால் அதில் பாதிக்கப்பட்டது நான் தான். சூரி நார்மலாக ஆ.
லொக்கலுக்கு ஜாலி. லொக்கு லொக்கு ஜாலி குடு.
ஜாலியாக இருப்பான் லொக்கு லொக்கு வந்தா. நல்லா இருக்கும்.
கெட்டு ஜாலி குடு.
ஆமாம் ஆமாம்.
நான் கெட்டு.
ஆள் பார்க்கறது நான் இப்படி இருக்கேங்க. என் உடம்பு சொட்டை, என்ன சொல்லுவாங்க, நீர் உடம்புன்னுவாங்களே, தண்ணியில் பொத பொதன்னு இருப்பேன். ஸ்ட்ரென்த்தெல்லாம் அவ்வளோ கிடையாது. எது எங்கள் வீட்டில் எஃபெக்ட்னு எனக்கு தான் ஜாஸ்தி ஆகும். கொரோனாக்கு எனக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் செலவாச்சு. அந்த சமயத்தில் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் ஆர்டிஃபிஷியல் அட்மிட் இருந்தார். நான் இங்கே அட்மிட் ஆயிருந்தேன். அவர் வந்து 72% லங்ஸில் வந்து அந்த இந்த பரவி இருந்துச்சு அந்த இன்ஃபெக்ஷன். எனக்கு வந்து 42% பரவி இருந்துச்சு. ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னா suresh babu இறந்துடுவாங்க சொல்லிட்டு சீரியஸாக சொல்லிட்டாங்க பிரசாந்த் ஹாஸ்பிட்டல். உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு மூச்சு விட முடியல என்னால். மூச்சு மோட்டர் பூச்சிரா?
ஆ.
மோட்டர் பூச்சியா?
நீ காத்து காக்கனே.
ஆ, ஸோ எனக்கு வந்து நான் சொல்ல ஊது உடம்பு நான் தண்டகர மாதிரி நான். சூர்யா ஸ்ட்ரென்த்தாக இருப்பேன் தெரியுங்களா உங்களுக்கு? நான் வாக்கிங் கீக்கிங் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ காலையில எழுந்திரிச்சு வாக்கிங் போனேன் தெரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வாக்கிங் போவோம், வாக்கிங் போகாமல் இருப்பேன். ஆனால் உடம்பு கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும்னு பார்க்குறேன். இதுதான் எனக்கு கண்ட்ரோல் கிடையாது. ஆனால் 2 நாளாக சரியாக சாப்பிடல. தோசை ப்ரெட்டு, தோசை ப்ரெட்டு, சாப்பாடை சாப்பிடல.
நீ வா வானா நீ வா வானா லொக்கு லொக்கு.
ஆ, யார் வீட்டுக்கு வராதிங்க. இல்லை வந்தால்
லொக்கு லொக்கு.
உங்களுக்கு இருமல் வந்துடும். ஓகேவா?
நீ வானா வானா.
ஆமாம் ஆமாம்.
நீ லொக்கு லொக்கு.
நேற்று welcome Srinivasa hotel போயிருந்தேன் மதியானம் சாப்பாடு வாங்குறதுக்கு. நான் எப்போப்பெல்லாம் போனோம் அப்போல்லாம் அங்கே ஒரு இன்னசென்ட்டாக ஒரு ஆள் இருப்பார். பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கும். நான் காசு கொடுப்பேன். அவரை ஒரு சந்தோஷப்படுத்தி காசு கொடுப்பேன். ஒரு 10 ரூபா இல்லாட்டி 20 ரூபா காயின்ஸ் எடுத்து கொடுக்குறப்போ அவர் காலில் இருந்து எடுத்து இந்த அப்பா அந்த ஆள் போகிறப்பெல்லாம் அப்படியே என்னையே பார்த்து சிரிப்பான், கை தட்டுவான். இன்னசென்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஆளை பார்க்கறது, ரொம்ப பாவமாக இருக்கும். தட்டெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவா போல். அவர் நேற்று அதே மாதிரி நேற்று போனால் அவர் இருக்காரா பார்த்தா, பட் அவர் இல்லை. என்னன்னா அவர் சொந்த ஒரு பீகார்னு ஊருக்கு போயிருக்காரு. போயிட்டு வரணும்னு போயிருக்காரு. போனவர் அங்கே ஏதோ சின்ன ஒரு வேலை செஞ்சுட்டு, வயலில் ஏதோ வேலை செஞ்சு சோஃபாவில் உட்காந்துருக்காரு. உட்காந்து அப்படியே இறந்துட்டுருக்காரு. என்ன பண்ணா அவர் அப்படியே இறந்துட்டாருங்க. பக்குன்னு எனக்கு. நல்லா இருந்த மனுஷன், நோய் வாய் எதுவுமே கிடையாது. அவர் பாட்டு க்ளீன் பண்ணியிருப்பாரு, சாப்பிடுவார். அவருடைய சம்பளம் வந்து 15,000 14,000 சொன்னா மாதத்துக்கு. அப்படியே ஊருக்கு அனுப்பிச்சு விட்றான். சாரி.
மேஜ தாத்தா வா வானா வா.
சின்ன வயசு தான் அவருக்கு, 37 வயசோ அவ்வளோதான். மேரேஜ் கூட ஆகலை அவருக்கு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா போன மாதம் பார்த்தாலும் இந்த மாதம் இல்லையே, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. வாழ்க்கை அவ்வளோதாங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்களேன், அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைன்ட்டு. பேசினே இருப்பாங்க, பொத்துன்னு வந்துடுவாங்க. நடந்துனே இருப்பாங்க, பொத்துன்னு வந்துடுவாங்க. அது எப்படி தான் போகுதுன்னு தெரில. அதான் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும், மற்றவங்களை ஹாப்பியாக வச்சுப்போம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். என்ன நீ ஃபஸ்ட்டு போக போகிறேன், நான் ஃபஸ்ட்டு போக போகிறேன்னு தெரில.
மேஜ தாத்தி வா வானா நானா தாத்தே மஞ்சை வா வானா.
மன்னிச்சு வை வேணா. என்னங்க மன்னிச்சு வை வேணா. கை காட்டு பாபு, கை காட்டு. மன்னிச்சு வை வேணா. மன்னிச்சு வை வேணா. மன்னிச்சு வை வேணா. மன்னிச்சு வை வேணா.
அவனை நம்பி வாழ்க்கை என்னும்.
லூசு. லூசு.
யார் லூசு?
லூசு.
நான் தான் லூசு, நீ ஒரு பீஸு.
டியா லூசு டியா.
லூசு டிஆரா? பார்த்தீங்களா, இவ்வளோ கரெக்டாக கெஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நான் லூசு டிஆர்னு, நீ யார்? லூசு சூரி. சரி, ஓகே, பாய் சொல்லு. கடவுள் தாங்க தெரியும் யார் முன்ன யார் பின்னன்னு. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும். அப்ப ஆஃப் பண்ண போகிறேன்.
ஏய்.
ஆப்பா அப்பு நான் அடிக்காத வழி இவன் அடி ஒன்று இடி மாதிரி விழும். இருடா இருடா இருடா, எந்திரிக்க முடியல. நீங்கள் எந்திரிச்சா நவுந்து தான் கோவம் வருது அவனுக்கு. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. போனது நான் வந்து சொன்னேன்.
பாய்.